ஓம் ஞான முதிசர சமேத முத்தாரமனை போட்டி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் அருமளாக்கு செந்தில் செந்தில்குமார் முத்தாரமன் பேசுறேன் பன்னிரெண்டு ராசியிலுமே வந்து வயது முப்பது முப்பத்தஞ்சு தாண்டியும் திருமணம் ஆகாமல் இருக்கும் ஆண் பெண் அனைவருக்குமே இந்த பரிகாரம் சரியாக பொருந்தி வரும் நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையா பாருங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க உங்கள் ராசிக்கு என்னென்ன பரிகாரம் சொல்லணும் அந்த பரிகாரம் தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட பிராப்தி கைகூடி வரும் முதல்ல வந்து மேசராசி மேச ராசி மட்டும் மேச இலக்கன்று பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற கன்னி பெண்கள் அவங்களுக்கு முதல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் வந்து உடனே முதல்ல நீங்கள் நீங்கள் முன்னின்றி செஞ்சு கொடுக்கணும் அடுத்து வந்து உங்களுடைய சொந்தக்காரங்க சொந்த பந்தங்கள்ல யாராவது வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட கன்னி பெண்கள் இருப்பாங்க திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் நம்ம கூட மாட்டி அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுருக்க அது அன்பர்களை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு உங்கள் தலைமையில் அல்லது உங்கள் முன்னிலையில் அல்லது உங்கள் செலவில் நீங்க வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்க செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பிராப்தி சீக்கிரம் கைகூடி வரும் அடுத்து வந்து ரிஷபம் ராசி மற்றும் ரிஷபக்கன்று பிறந்த அன்பர்களுக்கு வந்து வயது முப்பது முப்பது தாண்ட அன்பர்களுக்கு வந்து திருமணத்துக்கு நமக்கு நம்மளுக்கு திருமணம் நடக்கலையே என்ன பண்ணலாம் அப்படிங்கிற யோசிக்கிற அன்பர்களுக்கு வந்து இந்த பரிகாரம் செஞ்சிட்டு வாங்க சரியாக வரும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரி அல்லது சகோதர உறவுகள் அல்லது நீங்கள் யாரை சகோதராக நினைக்கிறீங்களோ அந்த அன்பர்களுக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி எல்ஐசி பாலிசி ஒன்று போட்டுவிட்டு அதை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணி கட்டிட்டு வாங்க மூணு மாதத்துக்கு கட்டினாலும் சரி நாலு மாதத்துக்கு கட்டினாலும் சரி இல்லை மாத மாதம் கட்டாலும் போட்டாலும் சரி ஒரு நூறுவாயாவது போட்டு நீங்கள் கன இது கட்டிட்டு வாங்க தொடர்ந்து மூணு மூணு இஎம்ஐ நீங்கள் கட்டி முடிக்கிறதுக்கு முன்னால் உங்கள் திருமணம் சம்மந்தப்பட்ட பிராப்தி கண்டிப்பாக கைகூடி வரும் அதே சமயத்தில் வந்து குளத்தங்கரை ஏரி ஓரமாக அல்லது தெப்பக்குளம் இது போல இடங்களில் இருக்கிற முருகன் கோவிலில் போய் அந்த கோவிலில் இருக்கிற இடங்களை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணணும் கழிவுகள் இருந்தால் கழிவுகளை நீங்கள் அகட்டணும் அது செஞ்சாலே உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட பிராப்தி சீக்கிரம் கைகூடி வரும் அடுத்து வந்து மிதுனம் ராசி மிதுனம் லக்கணம் இந்த மிதுன ராசி மிதுன லக்கணம் பிறந்த ஆண்களுக்கு வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா கோவிலில் வந்து ஆலை மணி வாங்கி கட்டுறது அதே சமயத்தில் வந்து கோவிலில் வந்து இந்த திருவிழா காலங்களில் வந்து விளம்பரம் அப்போ பண்ணுறாங்கல்ல அந்த நோட்டீஸ் சம்மந்தப்பட்டது உங்கள் செலவில் அன்பளிப்பாக நீங்கள் அடைச்சி கொடுக்குறது இப்படி செஞ்சுட்டு வந்தாலும் சிறப்பாக இருக்கும் அதே சமயத்தில் வந்து உங்கள் இளைய சகோதரியை கூப்பிட்டு போய் உங்களுக்கு திருமணம் நடக்கணும்னு சொல்லி அந்த கோவிலில் எந்த கோவிலு அந்த கோவிலில் வந்து உங்கள் இளைய சகோதரி வந்து விளக்கு போட்டு வணங்கினாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட பிராப்தி உடனே கூடி வரும் அடுத்து வந்து கடகம் ராசி மற்றும் கடகலக்கணம் இந்த கடகராசி கடகலத்தை பார்த்த அவர்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையே போராட்டம் தான் சில பேருக்கு திருமணம் நடக்கிறதே போராட்டமாக இருக்கும் அப்போ இது போல் இருக்க அண்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஊருக்குள்ளே சொந்த தொழில் சொந்த தொழில் இல்லாமல் நம்மளுக்கு சொந்த தொழில் யாராவது வச்சு கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி வயதானவங்க இருப்பாங்க அந்த வயதானவங்களுக்கு வந்து ஒரு பெட்டிகளை வச்சு கொடுக்குறது ஒரு டீ வச்சு கொடுக்கறது இப்படி உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு உதவியை அந்த வயதானவருக்கு நீங்கள் செய்யும்போது அந்த ஏழாம் மலை ஆகும் அதே சமயத்தில் வந்து நீங்கள் வந்து அப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை நான் சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேன் பெரிய லெவலில் இருக்கிறேன் அப்படின்னாச்சுன்னா ஒரு வயதான அன்பரை நீங்கள் வந்து உங்கள் கம்ப உங்கள் கம்பெனிக்கு வந்து நீங்கள் வாட்சி மேனாக நீங்கள் நியமிச்சுருங்க நியமித்து அந்த அவருக்கு சம்பளம் மாதம் என்னென்னு கொடுத்து கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா அவருடைய ஜீவனம் பண்ணுற ஸ்தானம் வந்து வை ஹைட்ரேட் ஆகும் காலதீவனுக்கு பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம் உங்கள் ராசிக்கு அது ஏழாம் இடம் இன்னொரு வயதான அன்பருக்கு வந்து நீங்கள் ஜீவனம் உண்டான சூழ்நிலையை நீங்கள் உங்கள் உங்கள் நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும்பொழுது உங்களுக்கு ஏழாம் ஆக்டேட் ஆகி திருமணம் சம்மந்தப்பட்ட பிராப்தி கை கூடி வரும் அடுத்து வந்து அதையும் செய்ய முடியல அப்படின்னாச்சுன்னா திருமணம் வரை திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சு எடுக்கும்பொழுது உங்கள் வீட்டுக்கு ஒரு வாட்ச்மேன் ஒரு ஆளை நீங்கள் நியமிச்சுருங்க வயதான வயதான அன்பரை வாட்ச்மேனாக நீங்கள் நியமித்து அவங்க அவங்களை உட்கார வச்சு அவங்களுக்கு மாசம் இவ்வளோ சம்பளம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு மூணு மாதம் தான் வாட்ச்மேனாக பண்ணாங்கன்னா நாலாம் மாதம் உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிடும் சரிங்களா ஏன்னா ஏழாம் இடங்கிறது சனியோட வீடு அது வந்து காவல் பத்தாம் இடம் தொழில் அதே நீங்க வந்து உங்க வீட்டுக்கு காவலாக சனி சனியின் ஆதிக்கம் பெற்ற சனியின் காரகத்துவம் பெற்ற ஒரு வயதானவரின் காவலுக்கு வச்சு அவருக்கு பத்தாம் ஜீவனம் ஜீவனத்துக்கு உண்டான நீங்க ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு உண்டான விஷயத்தை அந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு சரிங்களா அடுத்து வந்து அடுத்து வந்து சிம்ம ராசி மற்றும் சிம்மலக்கணம் இந்த சிம்ம ராசி மற்றும் சிம்மலக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எந்த ஒரு கோவிலும் கும்பாபிஷேகம் இருந்தாலும் சரி அந்த கோவிலில் நீங்கள் போய் நிற்கணும் பக்கத்து ஊர் அந்த ஊர் எங்கே ஊர் எங்கே இருந்தாலும் சரி கும்பாபிஷேகத்துக்கு நீ அடிக்கடி கலந்துக்க கலந்துக்க தான் உங்களுக்கு வந்து ஏழாம் ஆக்டிவிட் ஆகும் அந்த ஏழாம் ஆக்டிவிட் ஆனா தான் உத்திரமணம் சமதர் பிராப்தி கை கைகூடி வரும் அப்போ அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துட்டு அந்த கும்பாபிஷேத்துல நீங்கள் வந்து அதிகமாக உங்களோட உழைப்பு இருக்கணும் அந்த கோவிலுக்கு கும்பாபிஷம் முடிஞ்ச உடனே வந்து சாப்பாடு போடுறோம் சாப்பாடு போடணும் இலைய எடுத்து வெளியே போடுறது அந்த தண்ணி பரிமாறுறது சாப்பாடு பரிமாறு இப்படி உங்களுடைய முழுமையான உழைப்புகளை நீங்கள் அங்கே போடும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட பிராப்தி உங்களுக்கு உடனே கைகூடி வரும் அதே சமயத்தில் வந்து நீங்கள் வேலைக்கு போகிறீங்க டெய்லி ஒரு ஐநூறு சம்பாதிக்கிறீங்க ஒரு அஞ்சு வாயிரத்து ஊரமாக நீங்கள் வியாபாரத்துக்கு போகிறீங்க டெய்லி ஆயிரம் சம்பாக்கிங்களா ஒரு பத்து வாயிரத்து ஓரமாக வாங்கிங்க டெய்லி ஒரு லட்சம் சம்பாக்கிங்களா ஒரு ஆயிரம் வாயிரத்து ஓரமாக இப்படி இறைவனுக்காக திருப்பணிக்காக நீங்கள் வந்து காசை வந்து நீங்கள் ஓரமாக ஒரு எடுத்து வச்சு அந்த காசையை வந்து திருப்பணிக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு ஆச்சுன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட பிராப்தி உங்களுக்கு சீக்கிரம் கைகூடி வரும் அடுத்து வந்து கண்ணீர் ராசி மற்றும் கன்னி லக்கணம் இந்த கண்ணீர் ராசி மற்றும் கண்ணீர் இலக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கடற்கரை ஓரமாக இருக்கும் ஜீவசமாதிகளுக்கு நீங்கள் அடிக்கடி போகிறது நல்லது அங்கே இருக்கும் ஜீவசமாதியில் வந்து இறைவனை நீங்கள் அதாவது மகான்களை நீங்கள் வணங்கும் போது திருமணம் சமாளி பிராப்தி சீக்கிரம் கூடி வரும் அதே சமயத்தில் வந்து உங்களுடைய அப்பா இருக்கிறாங்கன்னா அங்கே அப்பாவுக்கு வந்து அடிக்கடி வந்து செருப்பு வணங்கி நீங்கள் தானாக வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க அவங்க காலை வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க இதுதான் உங்களுக்கு வந்து மிக சிறந்த பரிகாரம் எந்த ஒரு கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு போகும்போதும் அங்கே குருமார்கள் இருக்கிறாங்கன்னா தயங்காமல் நீங்கள் வந்து கௌரவம் பார்க்காம கால் வந்து ஆசீர்வாதம் வணங்கிட்டு வர வர உங்களுக்கு வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் கைகூடி வரும் அதே சமயத்தில் வந்து அந்த குருமார்களுக்கு வந்து பெட்ஷீட் வாங்கி கொடுக்கறது தூங்குறக்கு உண்டான தலையணை பாய் பெட்ஷீட் இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் சீக்கிரமாக நடக்கும் அடுத்து வந்து துலாம் ராசி துலாம் லக்கணம் இந்த துலாம் ராசி துலாம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஏழாம் வேடாக வர்றது மேசராசி வரும் மேசம் அப்படிங்கிறது நம்பர் ஒன் வீடு அப்போது மேல் இருக்கும் முருகன் கோவில் இருக்குது அந்த முருகன் கோவிலில் வந்து நீங்கள் வந்து அடிக்கடி போய் நீங்கள் வந்து அங்கே விளக்கு போடணும் இன்னும் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை சீக்கிரம் நடத்தி கூடப்பா அப்படின்னு விளக்கு போட்டு சாமி போடணும் அங்கே வந்து ஒரு அகல் விளக்கு அரை லிட்டர் ஒரு லிட்டர் எண்ணெய் பிடிக்கிற மாதிரி ஒரு அகல் விளக்கு வாங்கி வச்சு ஒரு தடவையாவது ஒரு லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடுத்து பெரிய திரி போட்டு நீங்கள் விளக்கு போட்டு ஜோதி மாதிரி எரிய விட்டீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் கையோடி வரும் அது மலைமேல் குண்டு மேல் இருக்க முருகன் கோவிலாக இருக்கணும் தரை மேல் இருக்கும் கோவில் அல்ல அடுத்து வந்து உங்களுடைய இளைய சகோதர சகோதரருக்கு செஞ்சாலும் சரி அல்லது வயதானவங்களுக்கு நீங்கள் செஞ்சாலும் சரி ஒரு ஆட்டு குட்டி ஒன்று நீங்கள் தானமாக வாங்கி கொடுத்துருங்க கண்டிப்பாக உங்க திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் கைகூடி வரும் அடுத்து வந்து முடி திருத்தம் பண்ணுறாங்கல்ல இந்த அன்பருக்கும் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம் இதுவும் உங்களுக்கு சிறப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு கரெக்டாக கைகூடி வரும் அடுத்து வந்து விருச்சகராசி மற்றும் விருட்சகலக்கணம் இந்த விருச்சேகராசி மற்றும் விருட்சகிற அன்பர்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் கைகூடி வரணும் அப்படின்னு ஆச்சுன்னா உங்களுடைய சகோதரி அதாவது தங்கச்சி அல்லது அத்தை பிள்ளைகள் அத்தை பிள்ளைகள் வாங்கி கொடுத்தா தப்பாக போயிடும் அதனால் அத்தை பிள்ளைகளுக்கு அது உங்களுக்கும் போது செஞ்சுக்கிடுங்க அடுத்து வந்து கன்னி பெண்களுக்கு இந்த கன்னி பெண்களுக்குமே வந்து முடியாமல் இருக்கிறாங்களா அந்த அன்பர்களுக்கு வந்து முகத்துக்கு போடுறதுக்கு உண்டான அனைத்து பொருளும் வாங்கி கொடுக்கலாம் சோப்பு பேஸ்ட்டு ப்ரெஸ்ஸு ப்ரெஸ்ஸு பேஸ்ட்டு பல்பொடி இப்படி அந்த முகத்தில் அல முகம் அலங்காரம் பண்ணுறதுக்கு உண்டான பேசியல் பண்ணுறக்கு உண்டான அனைத்து பொருட்களையும் நீங்கள் வாங்கி கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் சீக்கிரமாக கைகூடக்குண்டான சூழ்நிலையை அந்த கிரகங்கள் உருவாக்கும் அடுத்து வந்து நீங்களே முதல்ல உங்கள் முகங்களை அழகாக வச்சுக்கணும் தாடி வளர்த்து தாடி வச்சுக்கிட்டு கிற்க மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஆகிட்டு ஆகாது ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் சுக்கிரன் சுக்ரன் வீடு அழகு அப்போ நீங்கள் அடிக்கடி வந்து முகத்தில் வந்து நீங்கள் வந்து உடம்புல வந்து செண்டு பூசிக்கலாம் இப்படி வந்து உங்க உடம்பை வந்து நீங்க அலங்காரமாகவும் அழகாகவும் வைத்துக் கொள்வது தான் உங்களுக்கு சிறப்பு அதே சமயத்துல வந்து உங்க நண்பர்கள் யாராவது வந்து இருக்கிறாங்க அவங்க வந்து விலை உயர்ந்த கார்ல போறாங்க ஆடம்பர கார்ல போறாங்கன்னா அந்த கார்ல வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் பேச ஆரம்பிச்ச உடனே அந்த கார்ல நீங்களும் போய் அவங்க கூட ஜாலியாக சுத்துறது ஊர் சுற்றுறது ஜாலியாக வந்து நாலு பக்கம் போயிட்டு வர்றது வண்டியிலேயே போயிட்டுது என்ன அப்படின்னு சொன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் சீக்கிரம் கைகூடி வரும் அடுத்து வந்து சாரி அடுத்து வந்து பெரிய பெரிய ஏசி ஓட்டல் அலங்காரம் மிக்க அழகுமிக்க ஹோட்டலில் உட்காந்து நீங்கள் சாப்பிடுங்க அப்போவுமே உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் அங்கே கைகூடி வந்துடும் சரிங்களா அடுத்து வந்து தனுசு ராசி மட்டும் தனுசு லக்கணம் இந்த தனுசு ராசி மட்டும் தனுசுக்கள் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் இளைய சகோதரி இருக்கிறாங்களா அல்லது முடியாத அன்பர்கள் யாராவது இருக்காங்களா சின்ன சின்ன குழந்தைகள் அதாவது ஒரு பத்து வய நாலு வயதுக்கு அஞ்சு வயதுக்கு மேலே ஒம்பது வயதுக்கு உள்ள குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு டூ வீலர் வாங்கி கொடுங்க எப்படி வாங்கி கொடுக்க முடியும் சைக்கிள் வாங்கி கொடுக்கலாம் உங்க இளைய சகோதரி இருக்கிறாங்க அப்படின்னு ஆச்சுன்னா அவங்களுக்கு வந்து டூ வீலர் வாங்கி கொடுங்க இந்த டூ வீலர் வாங்கி கொடுக்கறது அவங்களுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு வந்து நீங்க வந்து பத்திரிகை அடிச்சு கொடுக்கறது அதே சமயத்தில் வந்து கோவில்கள்ல வந்து திருவிழா நடக்குது திருவிழா குழா பத்திரிகையும் நீங்க அடிச்சு கொடுக்கலாம் இப்படி நீங்க அடிக்கடி வந்து பத்திரிகை சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் அடிச்சு கொடுக்கறது அல்லது சிராக்ஸ் கடை வச்சிருக்காங்களா சிராக்ஸ் கடை வச்சிருக்காங்க பாண்டு பேப்பர்லாம் எழுதுறாங்கல்ல இது போல இருக்கிற அன்பர்களை வந்து நீங்க நண்பர்களா தேர்ந்தெடுத்து அவங்ககிட்டே நீங்க அதிகமா நெருக்கமாக பழக பழகத்தான் உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் கைகூடி வரும் அதே சமயத்துல வந்து நீங்க வந்து மொபைல் வந்து நீங்க அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்கணும் அடிக்கடி மொபைல் மாத்த மாத்ததா உங்களுக்கு வந்து அந்த ஏழாம் இடம் சிறப்பாக செயல்படும் அடுத்து வந்து மகர ராசி மற்றும் மகரலக்கணம் இந்த மகர ராசி மற்றும் மகர லக்கணத்துக்கு வந்து ஏழாம் இடமா என்ன வீடு வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா காலதேவனுக்கு நாலு என்று சொல்லக்கூடிய கடகராசி உங்கள் ராசி காலதேவனுக்கு பத்து அப்போது அந்த நாலு பத்து உங்களுக்கு வந்து ஏழாம் இடமா சம்பந்தப்பட்டு வர்றதுனால வந்து மார்க்கெட்டில் வெத்தலை விற்கிறவங்க காய்கறி விற்கிறவங்க இது போன்ற வயதானவங்க அதாவது உங்களுடைய அம்மா வயதை ஒத்த அதுக்கு மேலே இருந்தாலும் தப்பு இல்லை அந்த அம்மாமார்களுக்கு வந்து சேலை துணிமணி வாங்கி கொடுத்து அவங்க காலை விழுந்து ஆசீர்வாதம் நீங்கள் வாங்கணும் அதே சமயத்தில் வந்து அவங்ககிட்ட ஒரு பொருள் வாங்கும் போது நீங்கள் பேரம் பேசி அவங்கள வந்து டென்ஷன் பண்ணி அவங்கள எரிச்சல் ஊட்டக்கூடாது அடுத்து வந்து ஓடுற நீர் ஆற்று நீர் இருக்கலாம் ஆற்று நீரை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் வைத்து நீங்கள் வந்து வந்து இருந்தீங்க அப்படின்னு ஆச்சுன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட ப்ராப்தி சீக்கிரம் கைகூடி வரும் அடுத்து வந்து கும்பம் ராசி மற்றும் கும்பலக்கணம் இந்த கும்பம் ராசி மற்றும் கும்பலக்கணத்தில் பிறந்த ஆண்கள் வந்து வெளியூரில் இருப்பாங்க நெலியூரில் இருந்துட்டு திருமணத்தை பேசிக்கிட்டே இருப்பாங்க திருமணம் கைகூடாது பூர்வீகத்தில் வந்து உட்காந்து திருமணம் சம்பந்தமோட விஷயத்த பேசுங்க கண்டிப்பாக அவங்களுக்கு சீக்கிரம் கைகூடி வரும் அதே சமயத்தில் வந்து பிரிகேஜி எல்கேஜி பேபி ஸ்கூல் இருக்குல்ல அந்த ஸ்கூலில் சின்ன சின்ன குழந்தைகள் விளையாடுறதுக்கு உண்டான சேரு பிளாஸ்டிக் போன்ற பொருட்களை வந்து நீங்கள் அங்கே அந்த ஸ்கூலுக்கு வாங்கி கொடுங்க கண்டிப்பாக திருமணம் பிராப்தியே கண்டிப்பாக உண்டு சீக்கிரம் நடக்கும் உண்டு அப்படிங்கிறது சீக்கிரம் கைகூடி வரும் அடுத்து வந்து உங்களுடைய அப்பா இருக்கிறாங்கன்னா அப்பாவை வந்து நீங்கள் எப்போவும் எரிச்சல் ஊற்றலாம் இங்கே பேசாதீங்க அப்பா இல்லைன்னா அவங்க சமாதிக்கு பேட்டு வந்துகிட்டே இருங்க திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் கைகூடி வரும் அடுத்து அந்த பூர்வீக சொத்து இருக்குது அந்த சொத்து இருக்கிற இடங்களில் இப்போ உங்கள் வீடு இருக்கும் வீட்டு பக்கத்தில் வந்து கவர்மெண்ட் டிச்சு ஏதாவது ஒன்று வரும் அதாவது சாக்கடை கழுவி போடுறதுக்காக வந்து எதாவது எடுக்கணும்பாங்க நீங்கள் வந்து அதில் அவங்க செண்டை போடக்கூடாது அரை அடிக்கு ரெண்டு அடி எடுத்துக்கங்க சந்தோஷமா கொடுங்க அந்த ஏழாம் ஆகிட்டு ஆகி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் கை கைகூடி வந்து அதிர்ஷ்டமும் கூடி வரும் அதிர்ஷ்டமான மனைவி தான் வர வர்ற மாதிரி இருக்கும் மாப்பிள்ளை தான் வர்ற மாதிரி இருக்கும் சரிங்களா அடுத்து வந்து மீன ராசி மட்டும் மீன் அளக்கணும் இந்த மீன ராசி மட்டும் மீன் இழக்க நண்பர்களுக்கு வந்து அடிக்கடி அட்வொகேட் சம்பந்தப்பட்ட உறவுகளோட உங்களோட உங்களுக்கு காலேஜில் படிச்சு கொடுத்த டீச்சர்ஸ் சம்மந்தப்பட்டவ இருப்பாங்களா அவங்களுக்கு கூட நீங்க அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்கணும் வீட்டுக்கு போறது அவங்களோட வந்து உறவுகளை ஏற்படுத்தி கொள்றது இதுவே உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக செயல்படும் அதே சமயத்தில் வந்து எனக்கு வந்து பிரச்சனையே தீரமாட்டேன் கேட்பா ஒரே பிரச்சனையாக இருக்குது எங்கே போனாலும் பிரச்சனை கஷ்டம் தீரலை ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன் எனக்கு என் பிரச்சனை திக்க ஆளே இல்லையான்னு நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த உலகத்தில் அந்த அப்படி உங்கள் காதில் வந்து யாராவது ஒரு ஆள் வந்து எனக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன உதவி கேட்குறாங்களோ அந்த உதவி செஞ்சு கொடுங்க கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் கைகூடி வரும் அதே சமயத்தில் வந்து உங்கள் ஊரில் இருக்கும் அதாவது சொசைட்டி வங்கி பேங்க்னு சொல்கிறாங்கல்ல சொசைட்டி அந்த பேங்க்ல வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதை கரெக்டாக பண்ணிட்டு வந்துட்டே இருங்க திருமணம் சம்மந்தப்பட்ட பிராப்தி உங்களுக்கு கூடி வரும் அப்படி வந்து உங்களுக்கு வந்து இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா வீட்டில் ஒரு வாழை மரம் வச்சு அதுக்கு தண்ணி ஊத்துங்க தண்ணி ஊற்ற ஊற்ற அது வளர வளர திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சு சீக்கிரம் முடிஞ்சிடும் கோவில்களுக்கும் திருமணம் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கும் வந்து வாழை கன்றுகள் வாழை நடு வாழைன்னு சொல்கிறாங்கள அலங்கார வாழகையில நீங்க வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் சீக்கிரம் கைகூடி வரும் இந்த பனிரெண்டு ராசி மற்றும் லக்கண்டு பிறந்த அன்பர்களுக்கும் வந்து அந்தந்த விஷயங்களை வந்து நீங்க தொடர்ச்சியா செஞ்சு வந்துகிட்டே இருங்க கண்டிப்பாக வந்து வயதெல்லாம் காரணமே கிடையாது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு கூடி வரும் இது என்னுடைய அனுபவத்தில் நான் நிறையா பேருக்கு சொல்லி நடந்த விஷயத்த நான் வந்து அப்படி பன்னிரெண்டு ராசிக்கும் ஒன்றா சேர்த்து சொல்லியிருக்கிறேன் செஞ்சு பாருங்க திருமணம் ஆகாத நண்பர்களுக்கும் திருமணம் நடக்கட்டும் எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்